பெண்கள் பூஜை செய்யலாமன்றத விளக்கம் எங்களுக்கு ஏற்கனவே இருந்தது தானே.
பெண் ஒருவர் அந்த பூஜையை செய்திருந்தார்.
சைவ மகா சபையில் நான் ஒரு சிவமங்க தலைவியாக இருந்தேன். பயிற்சி எடுத்து எங்கள்கிட்ட முப்பத்தாறு பேர் பயிற்சி எடுத்தேன் நான்.
இருபதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் எடுத்துக்காட்டான விடயமாக இருந்தது. அது
பயிற்சிக்கு இந்தியாவிலேருந்து முருகனார் அவருடைய குழுக்களும் வந்திருந்தார்.
வணக்கம் உறவுகளே, இந்த காணொலியில வந்து நாங்கள் பார்க்க போறது யாழ்ப்பாணத்தில் தமிழில் மந்திரம் சொல்கின்ற அந்த ஞானலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற நவராத்திரி பூஜை. குறிப்பாக பெண் ஒருவர் அந்த பூஜையை செய்திருந்தார். பார்ப்பதற்கே மிகவும் அழகாகவும் ஒரு எடுத்துக்காட்டான விடயமாகவும் இருந்தது. அதே போல இருபதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் அம்மனாக, துர்க்கை அம்மனாக, சரஸ்வதியாக, லட்சுமியாக ஒப்பனை செய்து வந்திருந்தார்கள். அவர்களுக்கும் பூஜைகள் நடைபெற்றன. இவ்வாறு பல சுவாரஸ்யமான விடயங்களை ஒன்றிணைத்து இந்த காணொலியை நாங்கள் பார்க்க போகின்றோம். இன்றைய என்னோட சேனலுக்கு வாரீங்கடா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க.
யாழ்ப்பாணத்தில் அனைத்து கோயில்களிலும் நவராத்திரி பூஜையானது சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகின்றது. அந்த வகையில் இன்று ஞானலிங்கேஸ்வரர் கோயிலில் எவ்வாறு மற்ற கோயிலோடு ஒப்பிடும்போது வித்தியாசமான முறையில் அந்த பூஜை நடைபெறுகின்றது என்பது சம்பந்தமாக நாங்கள் பார்க்க போகின்றோம்.
திருமுலகே அப்பும் களபாபிராமவல்லி அணிதரள கொப்பும் வைரக்குழையும் விழியின் கொழுங்கடையும் துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்கே. அருளுந்து அபிராமவல்லிக்கு வேதம் சொன்ன கிடக்க பழி
துர்க்கம்மனுடைய அந்த அழகான கருங்கல் சிலையானது செய்யப்பட்டிருக்கின்றது.
கயவர் தம்மோடு என்ன ஊட்டியே ஊட்டியா என்னை தன்னடியாரில் கொடிய வினையோட்டி.
வணக்கம்.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
இந்த உங்களுடைய அந்த சில புகைப்படங்கள்லாம் பார்த்தேன் நான். இந்த பெண்கள் பூஜை செய்கிறதை பற்றி, அந்த கடவுளுக்கு பூஜை செய்கிறத பற்றி நீங்கள் செய்கிறீங்கள், அதை பார்த்து நான் எனக்கு நல்ல வியப்பாக இருந்தது. அதை பற்றி எங்களோட கொஞ்சம் உங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
ஓகே, என்னென்னு சொன்னால் நான் ஒரு ஆசிரியர், ஆசிரியராக இருந்தேன் நான். அப்போ ஆசிரியராக இருந்த காலத்தில் சைவ மகா சபையில் நான் ஒரு சிவமங்க தலைவியாக இருந்தேன் நான். அப்போ அந்த காலத்தில் தான் இந்த பயிற்சி இடம்பெற்றது. அப்போ பயிற்சிக்கு இந்தியாவிலேருந்து முருகனார் அவருடைய குழுக்களும் வந்திருந்தார்கள். அப்போ அவர்களுக்கு அந்த பூசைக்கு பூஜை செய்கிறக்குரிய ஒழுங்குகளை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து செய்திருந்தோம். அப்போ செய்திருக்க எனக்கு எனக்கும் உள்ளுக்கூட ஒரு விருப்பம் வந்தது, நானும் பயிற்சி எடுத்தால் என்ன, பெண்கள் பூஜை செய்யலாமன்றத விளக்கம் எங்களுக்கு ஏற்கனவே இருந்தது தானே. அப்போ அதனால் நானும் பயிற்சி எடுக்கிறதுக்கு விரும்பினேன். பயிற்சி எடுத்தேன். பயிற்சி எடுத்து எங்கள்கிட்ட முப்பத்தாறு பேர் பயிற்சி எடுத்த நாங்கள். அதில் ஒரு மூன்று பேர் பெண்கள், ஏனையவர்கள் ஆண்களாக இருந்தார்கள். அப்போ அந்த மூன்று பேரில் தற்போது நான் நினைக்கிறேன் நான் மட்டும்தான் அந்த குழுவில் பெண்ணாக பூசை இதில் இடைக்கிடையாக செய்து கொண்டிருக்கிறேன். பிரசாத்தவியல் எல்லாரும் அந்த குழுவில் இருந்தார்கள். அப்போ நாங்கள் எல்லாரும் அந்த பயிற்சி முடித்து கும்பாபிஷேகங்கள், மற்றது வீடு குடிபூரல், திருக்கல்யாணம், கல்யாணம், மற்றது புது வீடு குடிபூர்றது, இறந்த அதாவது மரணக்கிரியைகள், இப்படி பல இடங்களுக்கு நாங்கள் அது ஒரு செயல்முறையாக செய்திருந்தோம். அப்போ அந்த வகையில் எனக்கு அது ஒரு சந்தோஷமான ஒரு காலப்பகுதி. பிறகு நான் இடைக்கிட அவர்கள் ஏதாவது தேவைகளுக்கு அழைக்கின்ற போது போய் செய்வோம். இப்போ தொடர்ச்சியாக நான் கோயிலில் ஒரு தனியாக ஒரு கோயிலில் பூஜை செய்ய இல்லை. இப்போ எனக்கு ஆசை முக்கியமான நாட்களில் தேவையான நேரங்களெல்லாம் நாங்கள் அதில் பங்கு பெற்றுவேன்.
முக்கியமான நாட்களில் வந்து
இப்போ அந்த வகையில் தான் இந்த இது கொக்குவில் இந்து கல்லூரி பிரைமரி ஸ்கூல்ல எல்லாம் நான் தொடர்ச்சியாக மூன்று மாதம் பூஜை செய்தேன் அந்த பிள்ளைகள் எக்ஸாம் படிக்கிறதுக்காக. மறுபடி இடைக்கிட அவர்களும் கூப்பிடுவார்கள் பாடசாலைகளில் இருக்கிற சிவன் கோயில்களுக்கும். மற்றது இணுவில் சிவன் கோயிலுக்கு பிரசாத் என்ன அன்போடு அழைச்சிருந்தார். அதனால் நான் இந்த கோயிலில் பூஜை செய்து பெருமை அடைகிறேன். என்னென்னு சொன்னால் அவர்கள் எல்லாரும் தான், சசி ஐயா அவர்கள் எல்லாரும் எங்களுக்கு இந்த பயிற்சி எடுக்கிறதுக்கு அனுசரணையாக இருந்தார்கள். என்னென்னு சொன்னால் முருகனார், மற்ற நந்தகுமார் சார், டாக்டர் எல்லாருமே இந்த பயிற்சிக்கு எங்களுக்கு களம் அமைத்து கொடுத்தவர்கள். இப்போ அவர்களுக்கு உண்மையிலேயே நாங்கள் நன்றி கூட கட கடமைப்பட்டிருக்கிறேன். சொன்னால் இப்போ நான் தற்போது பென்ஷன் எடுத்து ஒரு ஓய்வு நிலையில் இருக்கிற ஆசிரியராக இருந்தாலும் நான் சில தொழில்களை செய்து கொண்டிருக்கிறேன். இருந்தாலும் எனக்கு ஆன்மீகத்தில் இருந்த அந்த ஈடுபாடு தொடர்ச்சியாக எனக்கு அதை செய்கிறதுக்குரிய ஒரு கட்டமைப்புக்குள்ளே நான் இருக்கிறதுனா விட்டு பெருமை அடைகிறேன். அந்த வகையில் என்னுடைய பிற்காலத்தில் நான் இவ்வாறான சேவைகளை செய்கிறதுக்கு எனக்கு சந்தர்ப்பத்தை கடவுள் தந்திருக்கிறார். அதனை நான் சரியாக நிறைவேற்றுவேன் என்று நினைக்கிறேன்.
வாழ்வியல் சடங்குகள் போய் செய்த அனுபவம் இருக்கா உங்களுக்கு?
ஓமாம், வாழ்வியல் சடங்கு செய்யுங்க, திருமணச் சடங்குகள் செய்திருக்கிறோம்.
என்னென்ன போய் திருமண சடங்கு நீங்கள் தனியாக செஞ்சீங்களா இல்லை வேறு?
தனியாக செய்யலை, நாங்கள் எல்லோரும் குழுவாகத்தான் செய்தோம்.
ஆ,
அப்போ கூடுதலாக நான் பத்ததி படிக்கிறது, திருமுறைகள் பாடுறது, இப்போ எனக்கு கொஞ்சம் குரல் வளம் இருந்ததுனால நான் அந்த இதை எனக்கு கூட தருவார்கள். அப்போ அதனை நான் செய்து கொண்டிருந்தேன்.
ஆ ஓகே, சிறப்பான விடயம். இன்றும் நீங்கள் பூஜை செய்வீங்களா?
இன்றைக்கும் பூஜை செய்கிறதுக்கு தான் வந்திருக்கிறேன்.
ஆ okay okay. இது உங்களுக்கு ஒரு சிறந்த, மற்றவர்களுக்கு ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக இந்த இருக்கும் நீங்கள் இப்படி செய்கிறது. உங்களுக்கு இந்த இது சம்பந்தமான பயிற்சிகள் என்றால் என்ன மாதிரி பயிற்சிகள் தருவார்கள்?
எங்களுக்கு கும்பாபிஷேகத்தில் இருந்து கோயில் பூசைகள், கிரியைகள் எல்லாவற்றுக்கும், அதாவது எங்களோட ச வீட்டு கிரியைகள், கோயில் கிரியைகள் எல்லாமே எங்களுக்கு தந்திருந்தார்கள். அப்போ அதனால் எங்களுக்கு எல்லா பயிற்சி எல்லாத்தையும் செய்யறக்குரிய ஒரு இதை எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். அதனால் நாங்கள் அதை செய்கிறதுக்கு தகுதியாக இருக்கிறோம்.
ஓகே, எங்களோட இந்த அனுபவ பயிர்வை பகிர்ந்தமைக்கு நன்றி.
ஓகே.
குழந்தைகள் மிக அழகாக ஒப்பனை செய்யப்பட்டு துர்க்கியாகவும் சரஸ்வதியாகவும் லட்சுமியாகவும் வந்திருந்தனர். குழந்தைகளுக்கு பாத பூஜை செய்யப்பட்டு கடவுளுக்கு எவ்வாறு மரியாதை கொடுக்கப்படுமோ குழந்தையின் தெய்வமும் ஒன்று என்பது போல இன்று அவர்களுக்கு அதற்கான மரியாதைகளும் கொடுக்கப்பட்டு பூஜைகளும் செய்யப்படும் ஒரு வித்தியாசமான முறையிலே செய்யப்பட்டு கொண்டிருந்த அந்த நிகழ்வை நாங்கள் பார்க்கலாம். துர்க்கை அம்மனாகவும் சரஸ்வதியாகவும் லட்சுமியாகவும் மூன்று அம்மன் வடிவிலும் குழந்தைகள் வந்து நிற்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். பாத பூஜையானது செய்யப்படுகின்றது. அம்மனாக வந்திருக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும்.
கழுவப்பட்ட கால்களில் பூசப்பட்டிருந்தது.
துர்க்கை அம்மன் நடுவில் இருக்க தாமரை பூவில் லக்ஷ்மியும் மயிலில் அழகாக சரஸ்வதியும் இருப்பதுமாக மிக சிறப்பாக சோடனைகள் செய்யப்பட்டு சாத்துப்படிகள் செய்யப்பட்டு இருக்கின்ற அந்த காட்சி.
கொலுவில் எவ்வாறு வைக்கப்பட்டிருக்குமோ மிக அழகாக அந்த வைக்கப்பட்டிருக்கின்ற கொலுக்களை பார்க்கின்றோம்.
குழந்தைகளை அம்மனாக நினைத்து பூஜைகள் செய்யப்படுகின்ற அந்த அழகிய காட்சி.
துர்க்கை அம்மன் நடுவில் இருக்க இரண்டு கரைகளும் மயிலில் சரஸ்வதி தேவியும் தாமரையில் லட்சுமி தேவியுமாக மிக அழகாக சாத்துப்படிகள் செய்யப்பட்டு இருக்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். இங்கு பெண்களும் பூஜை செய்கின்ற ஒரு வழக்கம்.
வேறு எந்த கோயிலும் இல்லாதவாறு பெண் அர்ச்சகர் பூஜை செய்கின்ற அந்த அழகிய காட்சியினை வந்து நாங்கள் பார்க்கின்றோம்.
எல்லோரும் திருவருளும் குருவருளும் நிறைவாகப் பெற்று சகல சௌபாக்கியங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ பரம்பொருளாம் ஞானாம்பிகையுடன் உரைகின்ற ஞானலிங்கப் பெருமான் திருவருளெல்லாம் நிறைந்தே கைகூடவே துர்காலட்சுமி சரஸ்வதி முப்பெரும் தேவியர் திருவருள் எல்லாம் நிறைந்தே கைகூடவே. நந்தரும் நல்லனகெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே ஓங்கார நாயகிக்கு திருப்பாத கமலங்கள் விளக்கி வணங்கினோம். துர்கா பரமேஸ்வரியின் செவ்விதழ் விளக்கி வணங்கினோம். ஈரேழு பதினான்கு புவனங்கள் என்றகங்கள் அன்னைக்கு கருங்குழல் விளக்கி வணங்கினோம். செல்வ திருமகள் நாராயணிக்கு திருப்பாத கமலங்கள் விளக்கி வணங்கினோம். திருவரங்கநாயகிக்கு செவ்வாய் விளக்கி வணங்கினோம்.
எங்கள் குறைகளெல்லாம் தீர்க்கின்ற பதினாறு செல்வங்களும் தருகின்ற எங்கள் செல்வ திருமகளுக்கு கரங்குழல் விளக்கி வணங்கினோம். ஆயகலைகள் அறுபத்து நான்கினையும் ஏக குணர்விக்கும் என் நம்மை தூய குருப்பழுங்கு போல்வாள் என்னுள்ளத்தினுள்ளே கிருப்பள்ளிங்கு வராதிடர்களை வாணியின் திருவடிகள் விளக்கி வணங்கினோம். வீணை ஏந்திய கரத்தோளே திருவாய் விளக்கி வணங்கினோம். வித்தைக்கு நாயகியே திருமுடி விளக்கி வணங்கினோம். ஓம் வெற்றிலங்கொடியிடை பகவதி போற்றி. ஓம் பக்தர்கள் குறை தீர்க்கும் பராபரி போற்றி. ஓம் நீலவேணி நிர்மலி போற்றி. ஓம் வைரக்குழல் இடை வைரவி போற்றி. ஓம் சண்டி என்னும் சாம்பவி போற்றி. ஓம் சௌமியற்கு கருள் சிவகாமியே போற்றி. ஓம் வேலனுக்கு வேல் கொடுத்த வேல்வெளி போற்றி. ஓம் உண்ணாமுலையே உமையே போற்றி போற்றி. ஓம் செல்வத் திருமகளே போற்றி. ஓம் முக்தி திருமகளே போற்றி. ஓம் வேளத் திருமகளே போற்றி. ஓம் நாராயணி போற்றி. ஓம் வைகுந்த வாசினி போற்றி. ஓம் திருவரங்க நாயகி போற்றி. பதினாறு செல்வங்களும் நிறைவாக தந்தருள்கின்ற அன்னையே நாராயணியே போற்றி போற்றி. ஓம் ஞான சரஸ்வதி போற்றி. ஓம் மன்னவாகினி போற்றி. ஓம் நான்முகன் நாயகி போற்றி. ஓம் அடேந்திய பெருமாட்டியே போற்றாயகி ஞான சரஸ்வதி போற்றி போற்றி.
ஏனைய கோயில்களில் அவ்வாறு தமிழிலே மந்திரம் சொல்கின்ற போது எமக்கு என்ன அவர்கள் சொல்கின்றார்கள் என்பது சம்பந்தமான சகல விளக்கங்களும் அந்த மந்திரத்தின் ஊடாகவே தெரிந்து கொள்ள முடிகிறது என்பது ஒரு முக்கிய சிறப்பு.
தாமரைக்குத் தகாதுகளோ சகமலும் அளித்து உண்டானுறங்க ஒளித்தான் பித்தாக்க உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகொள் கரும்பே சகலகலாவல்லியே நாடும் பொருட்சுவை சொற்சுவை தோய்தர நாட்கவியும் பாடும் பணியிற் பணித்தருள்வாய். பங்கையாசனத்தில் கூடும் பசும் பொற்கொடியே கனதன குன்றுமைம்பார் காடும் சுமக்கும் கரும்பே சகலகலாவல்லியே. உளங்கொண்டு தள்ளி தளிக்கும் பனுவல் புல.
பூஜைகள் முடிவடைந்து சகலகலா வல்லி மாலை பாடிய பின்னர் அந்த அம்மனாக வந்திருந்த அந்த குழந்தைகள் அனைவரையும் கௌரவிக்கும் முகமாக குடை ஆளவட்டங்களுடன் அவர்களை வீதி உலா கொண்டு வந்து பின்னர் அவர்களுக்கு காப்பானது பரிசாக கொடுக்கப்படுகின்ற அந்த காட்சியையும் வந்து நாங்கள் பார்க்கலாம்.
அம்மனாக ஒப்பனை செய்து வந்த அந்த சிறு பிள்ளைகள் வரிசையாக வீதியை சுற்றி வருகின்ற அந்த காட்சி வேறு எந்த கோயிலும் இல்லாதவாறு மிகவும் திட்டமிட்டு இந்த செயல்பாடானது செய்யப்பட்டு கொண்டு வருகின்றது. கொடி குடைகள் ஆலவட்டங்கள் பிடிக்கப்பட்டு வருகின்ற அந்த காட்சி. அம்மனாக வந்த அந்த சிறு பிள்ளைகளுக்கு கௌரவிக்கும் முகமாக அழகான அந்த வளையல்கள் போடப்பட போகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்க முடியும்.
ஒவ்வொருவராக வந்து ஒவ்வொரு குழந்தைக்கு காப்பு வழங்கி காப்பு வழங்கி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பெண்ணடியவர்கள் தயவு செய்து வந்து குழந்தைகளுக்குரிய சரியான அளவினை பார்த்து ஒவ்வொரு சாரி காப்பினை வழங்கி வைக்குமாறு அன்போடு வந்து சரியான அளவினை.
ஓகே இருக்கா? ஆ போகுதா? யா. ம் மட்டக்கு.
வந்த குழந்தைகள் அனைவருக்கும் அந்த அழகிய காப்புகள் அணிவிக்கப்பட்டிருந்தது. சரி உறவுகளே, இந்த நவராத்திரி பூஜை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு சிறந்த காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.